ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். காதுள்ளவன் கேட்க கடவன் என்கிற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். தேவன் மீண்டுமாய் கூட நமக்கு ஒரு நாளை கொடுத்து அவருடைய வார்த்தைகளை கற்றுக்கொள்ளும்படியாக கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். அவருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலே நாம் தியானிக்க போகிற வேத பாடம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கர்த்தருக்கு பயப்படுகிற பயம், தேவனுக்கு பயந்து நடக்கிறதை குறித்து தான் இன்றைக்கு நாம தியானிக்க போகிறோம். இந்த உலகத்துல நாம செய்யக்கூடிய எல்லா செயல்களுக்கும் பின்னாக ஒரு காரணம் இருக்கிறது. அதே போல நான் ஒழுங்கான ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழுகிறேனா, அப்படி வாழ்ந்து கொண்டு இருந்தாலும் சரி, ஒருவேளை நான் தடுக்கி விழக்கூடியவனா இருந்தாலும் சரி, இவை எல்லாவற்றுக்கும் பின்னாக ஒரு மிக முக்கியமான ஒரு காரணம் இருக்கிறது. அதுல ஒரு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தேவனுக்கு பயப்படுகிற பயம். அதாவது இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையை நாம சரியாக வாழுவதற்கு நாம கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் அவசியமா இருக்கு. அதாவது தேவனுக்கு பயப்படுகிற பயம் அப்படின்னா என்ன பிரதர்? நாங்க பயந்துதானே நடந்து கொண்டு இருக்கிறோம். நான் சொல்லுகிறேன், நிச்சயமாக இல்லை. இன்றைக்கு அநேகர் கர்த்தருக்கு பயப்படக்கூடிய பயத்தை விட்டு இருக்கிறாங்க. தேவனை விசுவாசிக்கிறவங்க நிறைய இருக்கிறாங்க, கர்த்தர் மேல் நம்பிக்கை வச்சிருக்கிறவங்க அதிகமா இருக்கிறாங்க. ஆனா கர்த்தருக்கு பயப்படக்கூடியதான அந்த பயத்தை அநேகர் இன்றைக்கு இழந்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இன்றைக்கு வாலிபர்கள், முக்கியமாக இந்த காலகட்டத்தில் இருக்கிற வாலிபர்கள் அடிக்கடி என்னிடத்துல தொலைபேசியில கூட இப்படித்தான் சொல்லி கொண்டு இருக்கிறாங்க, பிரதர் நான் அதிகமாய் சோதனையிலே விழுந்து போய் விடுகிறேன், நான் எவ்வளவோ முயற்சி செஞ்சு பார்க்கிறேன், நான் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு தவறான ஒரு படத்தின் மேல் இச்சை வைத்து அதை நான் பார்க்க ஆரம்பிச்சிடுறேன், என்னுடைய எண்ண ஓட்டங்களிலே நான் தவறு செய்து விடுகிறேன், நான் எவ்வளவோ முயற்சி செய்கிறேன், ஆனாலும் இதிலிருந்து என்னால் விடுதலை பெற முடியவில்லை, நான் என்ன செய்தால் அதிலிருந்து விடுதலை ஆகலாம்? நான் அவர்களிடத்துல என்ன சொல்லுவேன் என்று சொன்னால், உங்களுக்கு கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இல்லை அப்படின்னு உடனே அவங்களால அதை தாங்கிக்க முடியாது. இல்ல பிரதர், நாங்க கர்த்தருக்கு பயந்து நடக்கிறோம், நான் எல்லா விஷயத்திலையும் கரெக்டா இருக்கிறேன். இல்லை, நாம் கர்த்தருக்கு பயப்படக்கூடிய பயத்திலே குறைந்து போயிருக்கிறோம் அப்படிங்கிறது தான் உண்மை. ஏதோ ஒரு வகையில தேவனை விசுவாசித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த விசுவாசத்தின் மூலமாக கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் எனக்குள்ளாக வர வேண்டும் அல்லவா? அது வரல. அப்ப அந்த விசுவாசம் எப்படி சரியான விசுவாசமா இருக்க முடியும்? அப்ப நீங்க கேட்கலாம், எதுவுமே கர்த்தருக்கு பயந்து பயந்து தான் நடக்கணுமா?
உண்மைதான் பிரியமானவர்களே, சிலர் இன்றைக்கு கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் அப்படிங்கிறத கொஞ்சம் மாத்தி கொஞ்சம் வித்தியாசமாய் போதிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. எப்படி? இல்ல, நாம தேவனுக்கு பயப்பட வேண்டாம், அவர் நம்மளுடைய தகப்பன், நாம வந்து என்ன செய்யணும், அவருக்கு அன்பா நடந்தா போதும். உண்மைதான் பிரியமானவர்களே. ஆனால் அந்த பயத்திற்கும் வேதம் சொல்லுகிற தேவனுக்கு பயப்படுகிற பயத்துக்கு ஒரு வித்தியாசம் இருக்கிறது. அதாவது ஆங்கிலத்துல பாத்தீங்கன்னா டெரர், ஸ்கேரிங் இப்படி எல்லாம் வார்த்தையை பயன்படுத்துவார்கள். திடீர்னு பாத்தீங்கன்னா கொடூரமான ஒரு முகத்தோடு யாராவது நமக்கு முன்பதாக ஒரு வேஷம் போட்டு வர்றாங்கன்னு வைத்துக் கொள்ளுங்க, ஒரு பேய் போன்று ஒரு பூதம் போன்று ஒரு உருவம் வந்தா நாம என்ன ஆயிருவோம்? பயந்து விடுவோம். த்ரெட்னிங், பயமுறுத்துதல், ஒருவரை வந்து அப்படியே பயமுறுத்தி கொண்டு இருக்குதல். தேவன் அப்படிப்பட்ட ஒரு பயமுறுத்துதலை தேவன் அவர் ஒருபோதும் செய்ய மாட்டார். நான் பிதாவானால் என்னுடைய கனம் எங்கேன்னு கேட்கிறார். ஆங்கில வேதாகமத்துல கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை குறித்ததான வார்த்தை ரெவரன்ஸ் அப்படிங்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு. சங்கீதத்துல நம்ம வாசிக்க முடியும். அந்த ரெவரன்ஸ் அப்படிங்கிற வார்த்தை என்று சொல்லுவது கர்த்தருக்கு பயப்படக்கூடிய பயத்தையும் மரியாதையையும் கனத்தையும் போதிக்கக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்கிறது. இது ஒரு த்ரெட்னிங்கான வார்த்தை அல்ல, ஒரு ஸ்கேரிங் என்று சொல்லக்கூடிய வார்த்தை அல்ல. இது எதுவுமே சரியான பயத்தை கொண்டு வராது. ஆனா ரெவரன்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த கனம் என்பது தேவன் மேல் நாம் வைத்திருக்கக்கூடியதான விசுவாசம், தேவன் மேல் நாம் வைத்திருக்கக்கூடிய அன்பின் வெளிப்பாடாகத்தான் இந்த பயம் இருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவுக்கு பயந்து நடந்தாரா? அநேகருக்கு இருக்கக்கூடிய ஒரு கேள்வி, இல்ல பிரதர், எங்க அவர் பிதாவுக்கு அவர் ஏன் பயப்படணும், அவர் குமாரனாச்சே. இல்லை பிரியமானவர்களே, உங்களுக்கு ஒரு வசனத்தை நான் வாசித்து காண்பிக்கிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து பழைய ஏற்பாட்டிலே முன்கூட்டியே சொல்லப்பட்ட ஒரு தீர்க்க தரிசன வசனம் எங்கே இருக்கிறது? ஏசாயா தீர்க்கதரிசியினுடைய புத்தகம் பதினோராம் அதிகாரம் பாருங்க, முதல் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். அதாவது இயேசு கிறிஸ்துவை குறித்து முன்கூட்டியே என்ன தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டிருக்கிறது? ஈசா என்னும் அடிமரத்திலிருந்து ஒரு துளிர் தோன்றி அவன் வேர்களிலிருந்து ஒரு கிளை எழும்பி செழிக்கும், ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியும், ஆலோசனையையும் பெலனையும் அருளும் ஆவியும், அறிவையும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தையும் அருளும் ஆவியும் ஆகிய கர்த்தருடைய ஆவியானவர் அவர் மேல் தங்கியிருப்பார். இந்த இடத்துல யாரை குறித்து இந்த வசனம் பேசுகிறது?
கிறிஸ்துவை குறித்து பேசுகிறது. இந்த இடத்துல ஈசா என்னும் அடிமரத்திலிருந்து ஒரு துளிர் தோன்றும் என்று சொல்லப்படுகிறது. யாரை குறித்து? இயேசு கிறிஸ்துவை குறித்து. இந்த ஈசா யார்? தாவீதுடைய தகப்பன். அப்ப தாவீதினுடைய வம்சத்திலே ஒரு துளிர் தோன்றும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து, மேசியாவை குறித்து சொல்லும் பொழுது அந்த மேசியாவின் மேல் தங்கி இருக்கக்கூடிய ஆவியானவர் எப்படிப்பட்டவர்? எந்த ஆவியானவர்? எந்த சுபாவத்தை உடைய ஆவியானவர்? அதாவது இந்த ஆவியானவருடைய சுபாவம் எப்படிப்பட்டதா இருக்குது? உணர்வை அளிக்கிற ஆவியானவர், ஞானத்தை அருளுகிற ஆவியானவர், இவர் அதை தங்கி இருப்பார்னு சொல்லுகும் பொழுது அங்க ஒரு முக்கியமான ஒரு வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு பாருங்க. அறிவையும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தையும் அருளும் ஆவியாகிய கர்த்தருடைய ஆவியானவர் அவர் மேல் தங்கி இருப்பார்னு போட்டிருக்கு. கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை அருளும் ஆவியானவர். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வாழ்ந்த பொழுது ஆவியானவர் முழுமையாய் அவர் மேல் தங்கி இருந்தார். யோவான் ஸ்நானகன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு ஞானஸ்நானம் கொடுத்த பொழுது வானத்திலிருந்து புறாவை போல, புறான்னு எடுத்துக்க முடியாது, புறாவை போல பரிசுத்த ஆவியானவர் இறங்கி அவர் மேல் அமர் அமர்வதை நான் காண்கிறேன். அதன் மூலமாக இவர்தான் மேசியா அப்படிங்கிறத நான் தெரிந்து கொண்டேன் அப்படின்னு சொல்றார். அப்ப அவரில் தங்கி இருந்த ஆவியானவர் பரிசுத்த ஆவியானவர் எதை அவருக்கு கொடுக்கிறார்? கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை தரக்கூடியவராய் இருக்கிறார். அப்ப கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் என்பது பரிசுத்த ஆவியினாலே நமக்கு கொடுக்கப்படுகிற ஒன்று, பரிசுத்த ஆவியானவரால் நம்மிடத்துல உருவாக்கப்படுகிற ஒன்று. அப்ப ஆவியானவர் நமக்குள்ளாக இருப்பதற்குரிய ஒரு எவிடன்ஸாக எதை சொல்லலாம்? ஏதோ நாம அற்புதங்கள் செய்கிறத சொல்லலாமா? சத்தமா நாங்க பாட்டு பாடுறவங்க, இன்னும் கூச்சல் இடுகிறோம், கீழே உருளுகிறோம், பெறலுகிறோம். இல்ல, இது எல்லா மார்க்கத்திலையும் இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா கூச்சல் இடுவது, ஊளை இடுவது, சத்தம் போடுவது, பாடல் பாடுவது, கைகளை தட்டி அப்படியே சத்தமா பிரேயர் பண்றது, இதெல்லாம் ஆவியானவர் என்மேல் இருக்கிறார் அப்படிங்கிறதுக்கு அத்தாட்சியான்னு கேட்டா, இதை மாத்திரம் வைத்துக் கொண்டு என்மேல் ஆவியானவர் இருக்கிறார் என்று நீங்கள் முடிவு செய்தால் நீங்க வஞ்சிக்கப்பட்டு போக வாய்ப்பு இருக்கிறது. இவைகள் ஆவியானவர் என்மேல் இருக்கிறார் என்பதற்கான அத்தாட்சிகள் இல்லை. என்னுடைய உள்ளான மாற்றங்கள், சுபாவ மாற்றங்கள், அதிலே ஒன்று ஆவியானவர் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை எனக்கு தரக்கூடியவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் எந்த அளவுக்கு இருக்கு?
நான் முன்னமே சொன்னேன் அல்லவா, வாலிபர்கள்லாம் அடிக்கடி இதை சொல்றாங்க, நாங்க போராடுகிறோம் ஆனாலும் நாங்க விழுந்து போயிடுறோம். இல்ல, உண்மையிலே நீங்க தேவனுக்கு பயந்தீங்கன்னு சொன்னா நீங்க ஜெயிப்பீங்க, நீங்க பாவத்தின் மேல் வெற்றி கொள்ளுவீர்கள். ஆனா அப்படி நடக்கிறது இல்லை. தேவனுக்கு பயப்படுகிற பயம் எட்டாக்கனியாக இருக்கிறது. நான் அடிக்கடி இதை சொல்லுவதுண்டு. சாதாரணமா கொரோனாவுக்கு பயந்துகிட்டு இருக்கிறோம். ஞானமா இருக்கிறது நல்லதுதான், விலகி இருக்கிறது நல்லது. ஆனா எந்த அளவுக்கு கொரோனா வெளியில போனா நம்ம மேல வந்துரும், எவ்வளவு ஜாக்கிரதையா இருக்கிறோம். சரி, அதை விடுங்க, நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய கரண்ட் மின்சாரத்தை எடுத்துக்கொள்ளுங்க. மின்சாரத்திற்கு நாம பயப்படக்கூடிய பயம் கூட தேவனுக்கு பயப்படுகிறது இல்லை. கேட்டா நாங்க அன்புல நடக்கிறோம் பிரதர், நாங்க அப்படி பயப்பட மாட்டோம். நீங்க அன்புல எல்லாம் ஒண்ணும் நடக்க வேணாம், அட்லீஸ்ட் ஒரு அடிப்படையா ஒரு பயம் கூட நம்ம கிட்ட இல்லையே. பிரியமானவர்களே, தேவனை அதிகமாய் நேசிச்சா அவருக்கு பயந்து நடப்போம். இந்த பயம் என்பது அவர் கொடுக்கக்கூடிய கனம், மரியாதை, ரெவரன்ஸ். ஏன் இன்னும் நம்ம மின்சாரத்துல கையை வைக்கிறது இல்ல? நம்ம வாலிப பிள்ளைகள் ஏன் போய் மின்சாரத்துல விளையாடுறது இல்ல? பயம், செத்து போயிருவோங்கிற பயம், மின்சாரத்தை தொட்டா எனக்கு பாதிப்பு வருங்கிற பயம், அது பக்கத்துல போக கூடாதுப்பா. நான் கேட்கிறேன், இல்ல நான் தெரியாம பிரதர் அப்படியே உணர்ச்சி வசப்பட்டேன், சோதனையில போய் விழுந்து அப்படி மின்சாரத்தின் மேல் நான் அப்படியே ஈர்க்கப்பட்டு கையை வச்சுட்டேன். சொல்றோமா? நாம சொல்ல மாட்டோம். அந்த மின்சாரம் நமக்கு தேவைப்படுகிறது, அதை நம்ம பயன்படுத்தி கொண்டு இருக்கிறோம். ஆனா அவ்வளவு ஜாக்கிரதையா பயன்படுத்துறோம். எதற்கு? ஆஹ் மின்சாரத்திற்கு வரக்கூடிய பயம். சிலர் சம்சாரத்தின் மேல பயமா இருக்கிறாங்க, சரி அது வேற விஷயம். பிரியமானவர்களே, ஆனா தேவனுக்கு பயப்படுகிற பயம், நான் ஒரு பாவம் செய்யறேன், ஒரு தப்பு பண்றேன், ஆனா தேவனுக்கு முன்பதாக அப்ப பயம் இல்லை. என்ன அர்த்தம்? தேவன் என்னை பார்த்து கொண்டிருக்கிறார் என்கிற உணர்வு இல்லை. தேவன் மேல் வைத்திருக்கிற சரியான விசுவாசம் செயல்படவில்லை. தேவன் இதை பார்த்து கோபப்படுவார் உணர்வு இல்லை. ஏன் தேவனுக்கு பயப்படுகிற பயம் இல்லைன்னா, தேவனுக்கு தேவனுடைய அந்த ஞானம் இல்லை. அதாவது தேவன் என்னை பார்த்து கொண்டிருக்கிறார், அவர் கோபப்படுவார், இது அவருக்கு பிடிக்காது, இது அருவருப்பானது, இது எந்த ஞானமும் இல்லை. பிரியமானவர்களே, கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் எளிதாய் வந்து விடாது. அது பரிசுத்த ஆவியானவர் நமக்கு போதிப்பதின் மூலமாக வருகிறது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் மேல் தங்கியிருந்த ஆவியானவர் எப்படிப்பட்டவர்? பயத்தை அருளுகிற ஆவியானவர். கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை போதிக்கிற ஆவியானவர். ஆனா அதை சொல்லிட்டு அடுத்த வசனம் என்ன சொல்லுதுன்னு பாருங்களேன். மூணாவது வசனம், அதாவது ஏசாயா பதினொன்னு மூணு, கர்த்தருக்கு பயப்படுதல் அவருக்கு உகந்த வாசனையா இருக்கும். திடீர்னு நம்ம பைக்லயோ கார்லயோ ரோட்ல அப்படி போகும் பொழுது நீங்க பாத்தீங்கன்னா ஏதாவது அழுக்கான சாக்கடைகள், நம்ம அந்த சென்னை கூவம் ஏரியாலாம் போகும்பொழுது, அந்த பக்கம் போகும்பொழுது நம்மளால அதை தாங்கிக்க முடியாது. ஐயோ அப்படின்னு மூக்கை மூடிக்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை வருகிறது. ஏன்னா அதை தாங்க முடியல. ஆனா அதே சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா அப்படியே நல்ல நறுமணம் வருகிறது. ஆஹ் பூ மார்க்கெட்டுக்குள்ள எல்லாம் போனீங்கன்னா ஆஹ் எவ்வளவு அருமையா இருக்கு. இங்க பாருங்க, கர்த்தருக்கு பயப்படுதல் தேவன், அதாவது கிறிஸ்துவுக்கு உகந்த வாசனையா இருக்குமாமா. அப்ப அவருடைய முக்கியமான ஒரு வேலையே கர்த்தருக்கு பயப்படுதல். பிரியமானவர்களே, தேவனுக்கு பயப்படுகிற பயம் இன்றைக்கு குறைந்திருக்கிறது. அதனால மூன்று முக்கியமான குறிப்புகளை உங்களுக்கு முன்பதாக வைத்து இந்த செய்தியை நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன். கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை தேவன் விரும்புகிறார். இது நம்பர் ஒன் குறிப்பாக உங்களுக்கு முன் வைக்கிறேன். தேவனுக்கு பயப்படக்கூடிய பயத்தை தேவன் விரும்புகிறார். பாருங்க, உபாகமம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம். அவர்கள் என்னாலும் எனக்கு பயந்து என் கற்பனைகளை எல்லாம் கை கொள்ளுவதற்கேற்ற இருதயம் அவர்களுக்கு இருந்தால் நலமாயிருக்கும். நல்லா கவனிச்சுக்கங்க, தேவன் என்ன சொல்லுகிறார்னு பாருங்க. என்னாலும் எனக்கு பயந்து என் கற்பனைகளை எல்லாம் கை கொள்ளுகிறதற்கு ஏற்ற இதயம் அவங்களுக்கு இருந்துச்சுன்னா அது நல்லா இருக்குங்கிற. It is good. முத முத ஆதியில தேவன் வானத்தையும் பூமியும் படைக்கும் பொழுது அவர் பாத்தீங்கன்னா ஒவ்வொன்னா படைச்சிட்டு வருவார். முதல் நாள், இரண்டாம் நாள், மூன்றாம் நாள், ஒவ்வொரு நாளா படைச்சிட்டு அதுல பாத்தீங்கன்னா இது நன்றாக இருந்தது, இது நன்றாக இருந்தது அப்படின்னு சொல்லிக்கிட்டே வருவார். அப்படி வந்துகிட்டே இருக்கும் பொழுது ஒரு இடத்துல சொல்லுகிறார், மனிதன் தனிமையா இருக்கிறான், அது நல்லது அல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு குடும்ப வாழ்க்கையை ஏற்படுத்துகிறார். அப்புறம் பாத்தீங்கன்னா எல்லாவற்றையும் பார்க்கிறார், எல்லாம் நன்றாக இருக்கிறதுன்னு சொல்லுகிறார். இப்ப அதே போல ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார். என்ன வார்த்தை தெரியுங்களா? அவன் என்னாலும் எனக்கு பயந்து நடப்பது நன்றாக இருக்கும். It is good. அப்ப தேவன் அதை விரும்புகிறவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, கர்த்தர் விரும்புகிறவராய் இருக்கிறார். நம்பர் டூ, தேவனுக்கு பயப்படுகிற பயம் நமக்கு நன்மையை தரக்கூடியதா இருக்கிறது. உபாகமம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம் பாருங்களேன். இந்நாளில் இருக்கிறது போல நம்மை அவர் உயிரோடே காப்பதற்கும் எந்நாளும் நன்றாய் இருக்கிறதற்கும் நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கு பயந்து இந்த எல்லா கட்டளைகளின்படியையும் செய்ய கர்த்தர் நமக்கு கட்டளையிட்டார். அதாவது இந்த கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் என்பது நாம் நன்றாக இருப்பதற்கு, அவருக்கு அது நன்றாக இருக்கிறதுன்னு ஏன் சொல்லுகிறார்? நாம நீதியா நடக்கிறதுனால அவருக்கு ஏதாவது எக்ஸ்ட்ரா யாராவது பணம் கொடுக்க போறாங்களா? இல்ல எக்ஸ்ட்ரா அவருக்கு யாராவது ஏதாவது தரப்போறாங்களா? ஒண்ணும் கிடையாது. ஏன்னா அண்ட சராசரங்களையும் படைத்தவர் அவர். அப்ப நாம் எப்படி வாழ்ந்தால் நமக்கு நன்மை என்பதை அவர் அறிந்திருக்கிறார்.
அதனாலதான் நம்மளுடைய பிள்ளைகளை நம்ம சில சமயம் சில சமயம் திட்டுவோம், அடிப்போம், அவங்களை திருத்துவதற்காக. ஏன் அப்பா இப்படி செய்யறாரு, நாம நமக்கு பயந்து நடக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். எதற்காகன்னு கேட்டீங்கன்னா அவங்களுடைய நன்மைக்காக. அப்ப தேவனுக்கு பயப்படுகிற பயம் தேவனுக்கு அது தேவனுக்கு நன்மையை கொண்டு வருகிறதா? இல்லை, நமக்கு நன்மையை கொண்டு வருகிறது. அவருக்கு புதிதாக ஒரு நன்மையை நாம கண்டுபிடிச்சு கொடுத்துட முடியாது. அவருக்கு ஒரு புதிதாக ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. அதனாலதான் அவர் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். அதனால அவர் திருப்தியாக இருக்கிறார். மனிதர்கள் இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி, தேவன் தேவனாக இருக்கிறார். நம்மை படைத்து இந்த உலகத்துல நம்முடைய நன்மைக்காகத்தான் தேவன் இவைகளை செய்து கொண்டிருக்கிறார். இப்ப முதல் குறிப்பா நம்ம என்ன தியானிச்சோம்? கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை அவர் எதிர்பார்க்கிறவராய் இருக்கிறார். நம்பர் டூ, கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நமக்கு நன்மையை தரக்கூடியதா இருக்கிறது. மூன்றாவது குறிப்பு, கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் கீழ்ப்படிதலை உண்டாக்குகிறது. உண்மையை சொல்ல போனால் நம்மளுடைய கீழ்ப்படிதலே தேவனுக்கு பயந்து நடக்கக்கூடியதனுடைய வெளிப்பாடாக இருக்கிறது என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. இங்கு தேவனுக்கு பயப்படுகிற பயம் என்று சொல்வது நான் முன்கூட்டியே சொன்னது போல அந்த ஸ்கேரிங், அந்த பயம் அல்ல, ரெவரன்ஸ், கர்த்தர் மேல் நான் வைத்த அன்பின் வெளிப்பாடு, நான் வைத்த கனம், அவர் கொடுக்கக்கூடிய மரியாதையினுடைய வெளிப்பாடு, அவரை நான் எந்த இடத்துல வைத்திருக்கிறேன் என்பதுதான் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தினுடைய வெளிப்பாடு. நான் கர்த்தரை எந்த அளவுக்கு அறிந்திருக்கிறேன் என்பதனுடைய இதுதான் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். பிரியமானவர்களே, எச்சரிக்கை. ஏதோ பூச்சாண்டியை பார்த்து பயம் இருக்கிற மாதிரி அந்த பயத்தை நாம இங்க தியானிக்கல. அதை நல்லா ஞாபகத்துல வைத்துக் கொள்ளுங்க. சரி, கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் கீழ்ப்படிதலை உண்டாக்குகிறது. பாருங்க, ஆதியாகமம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பன்னெண்டாவது வசனம். அப்பொழுது அவர், பிள்ளையாண்டான் மேல் உன் கையை போடாதே, அவனுக்கு ஒன்றும் செய்யாதே, நீ அவனை உன் புத்திரன் என்றும் உன் ஏக சுதன் என்றும் பாராமல் எனக்காக ஒப்பு கொடுத்தபடியினால் நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று இப்பொழுது அறிந்திருக்கிறேன் என்றார். சிலர் சொல்லுவாங்க, தேவனை ஆபிரகாம் விசுவாசித்தார். விசுவாசத்தினுடைய நிறைவேறுதலை இங்க பார்க்கிறோம். யாக்கோபு எழுதுகிறார் அல்லவா, அந்த வேத வாக்கியம் நிறைவேறுகிறது என்றெல்லாம் எழுதுகிறார். ஆனா இங்க ஆண்டவர் எதை பார்க்கிறார்னா, ஆபிரகாம் தேவனை விசுவாசிக்கிறார். அந்த விசுவாசத்தினூடாக தேவனுக்கு பயப்படுகிற பயத்தையும் தேவன் பார்க்கிறார். வெறுமனே விசுவாசிக்கிறது அல்ல. இங்க ஆண்டவர் தேவ பயத்தை ஆபிரகாமுடைய வாழ்க்கையில பார்க்கிறார். அதாவது என்னை நீ கனப்படுத்தி இருக்கிறாய். நம்ம தேவனை கனப்படுத்துறோங்க. அப்ப தேவனை கனப்படுத்துவது, அவருக்கு நான் மரியாதை செலுத்துகிறேன் என்பது எதை எதன் மூலமாக என்று சொன்னால் கீழ்ப்படிதலின் மூலமாக.
வேற எதனாலையும் நாம் அவருக்கு மரியாதை செலுத்திட முடியாது. சில சமயங்களிலே டீச்சர்ஸ், வாத்தியார்கள், அவங்களுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் என்ன செய்வாங்க, கண்ணை மூடிக்கிட்டு உள்ள வந்தாங்கன்னா மரியாதை செலுத்துவார்கள். எல்லாரும் உட்கார்ந்து இருந்தது அப்படியே எந்திரிச்சு நிப்பாங்க. குட் மார்னிங் சார், வணக்கம் ஐயான்னு சொல்லுவாங்க. ஆனா அதே டீச்சரை, அந்த ஸ்டாஃப் வாத்தியாரை வெளியில போய் என்ன செய்வாங்க, பட்டப்பெயரை வச்சு கூப்பிடுவாங்க. எப்படி இருக்கு? அப்ப கிளாஸ் ரூம்ல வரும்பொழுது மட்டும் எங்க எப்ப எங்க இருந்து குட் மார்னிங் சொல்றாங்க, எப்படி அவங்கள வந்து வரவேற்கிறாங்க, எந்திரிச்சு எப்படி நிக்கிறாங்க. அதே இது இந்த பக்கம் போயிட்டா பட்டப்பெயரை வைத்து அவர்களால் எப்படி கூப்பிட முடிகிறது? இது எதை காண்பிக்கிறது தெரியுங்களா? இது ஒரு சடங்கு, இது ஒரு மதவாதத்தை காண்பிக்கிறது. இன்னைக்கு உலகத்தில் இருக்கிற எல்லா மதங்களும் இந்த மாதிரியான ஒரு பயத்தை தான் போதிக்கின்றன. சும்மா அப்படியே ஒரு கோயில் அல்லது தேவ ஆலயம் சொல்லிட்டு அப்படியே சர்ச்சுக்கு போகும்போது அப்படியே அங்க கும்பிட்டு விழுந்துடுறது, அங்க ஏதாவது ஒரு சிலையை பார்த்துட்டு அப்படியே நடுங்கிக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறது, அப்படியே நடுங்கி கொண்டு முழங்கால் போட்டு கொண்டு இருப்பது. நான் கேட்கிறேன், இதெல்லாம் பயம் நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்களா? இல்ல, உங்களை நீங்களே ஏமாத்திக்கிட்டு இருக்கிறீங்க. இதெல்லாம் பயம் கிடையாது. இது உலகத்துல இருக்கிற எல்லா மதத்திலையும் எல்லாரும் எல்லா சாமிக்கு முன்பதாக அப்படித்தான் செய்வாங்க. அப்ப அவங்க பயப்படுறாங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்களா? கிடையவே கிடையாது. அப்ப தேவனுக்கு பயப்படுகிற பயம் எங்கே வெளிப்பட வேண்டும்? கீழ்ப்படிதலில் வெளிப்பட வேண்டும். பாவத்தை விட்டு விலகி ஓடுகிறதிலே வெளிப்பட வேண்டும். எச்சரிக்கை பிரியமானவர்களே. யோசேப்போடு தேவன் இருந்தார் என்று வேதத்திலே நாம் பார்க்கிறோம் அல்லவா? யோசேப்போடு தேவன் இருக்கிறதுனால யோசேப்பு தப்பிச்சாரா? யோசேப்போடு தேவன் இருக்கிறார் என்பதை யோசேப்பு அறிந்திருந்தார். யோசேப்பு என் கூட தேவன் இருக்கிறார், என்னை பார்த்து கொண்டு இருக்கிறார், நான் தேவனுக்கு விரோதமா எப்படி பாவம் செய்வேன் அப்படிங்கிற உணர்வை யோசேப்பு தன்னுடைய சிந்தையிலே வைத்திருந்தார். நான் தேவனுக்கு விரோதமா எப்படி பாவம் செய்வேன்? யோசேப்பினுடைய தெய்வ பயம் அவருடைய வாழ்க்கையிலே பாவத்திலிருந்து விடுதலையை பெற்றுக் கொடுத்தது. ஒருவேளை யோசேப்பு கொஞ்சம் சோர்ந்து போயிருக்கலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா, அங்க பாவம் செய்யாம தப்பிச்சதுனால அவர் ஓடிட்டார், விலகி ஓடுகிறார். உடனே அவருக்கு என்ன கிடைச்சது? சிறைச்சாலை கிடைத்தது. பிரியமானவர், உடனே யோசேப்பினுடைய வாழ்க்கை அப்படியே சோர்வுக்குள்ள போயிருந்திருக்கலாம். தேவனுக்கு முன்பதாக தேவனுக்கு பயந்து நடந்தா உடனே எனக்கு பெரிய ஆசீர்வாதம் வரும் அப்படிங்கிற எதிர்பார்ப்போடு யோசேப்பு இல்லை. அவருக்குள்ள ஒரு சின்ன கஷ்டம் இருந்திருக்கலாம், தெரியல நமக்கு, வேதத்துல அது வெளிப்படுத்தப்படவில்லை. ஐயோ என்னை சிறைச்சாலையில போட்டுட்டாங்களே, நான் நீதியா தானே நடந்தேன், ஒரு சோர்வு வந்திருக்கலாம், தெரியல நமக்கு. ஆனா அந்த சோர்வு எப்படி ஆயிருக்கும் நம்ம கிட்ட எல்லாம் இன்னைக்கு வந்திருந்துச்சுன்னா, நான் தேவனுக்கு நீதியா நடந்தேங்க, என்னை கொண்டு வந்து ஜெயில போட்டாங்க, என்னங்க அப்படின்னு பின்வாங்கி போயிருப்போம். கர்த்தரை விட்டே பின்வாங்கி போயிருப்போம்.
இன்னொரு விஷயத்தையும் நாம கற்றுக்கொள்ளணும். கர்த்தருக்கு பயந்து நடந்தா எனக்கு பெரிய பெரிய ஆசீர்வாதங்கள் வரும். இல்ல, தேவனுக்கு பயப்படுகிற பயம் கீழ்ப்படிதலை உண்டாக்குகிறது, பாவத்திலிருந்து எனக்கு ஜெயத்தை கொடுக்கிறது, நூறு சதவீதம் உண்மைதான். அதே சமயத்துல தேவனுக்கு பயப்படுகிற பயம் எனக்கு அதனால உபத்திரவம் வரலாம். என்னை சிறைச்சாலையில யோசேப்பை போல அன்னைக்கு நீதியா நடந்ததுக்கு யோசேப்புக்கு சிறைச்சாலை கிடைத்தது. இல்ல பிரதர், பின்னாடி வந்து அவருக்கு பெரிய பெரிய ஆசீர்வாதங்கள் கிடைச்சதே. யோசேப்பு அந்த ஆசீர்வாதத்தை எதிர்பார்த்து இல்லை. அந்த ஆசீர்வாதம் கிடைச்சிருந்தாலும் சரி, கிடைக்காவிட்டாலும் சரி, அவர் எப்பயுமே ஒரே மாதிரிதான் இருந்திருப்பார். கடைசி வரைக்கும் அவர் ஜெயில இருந்து மரிச்சிருந்தா கூட அவர் தேவனுக்கு பயப்படுகிற பயத்தை விட்டிருக்க மாட்டார். ஏன்னா தேவனுக்கு பயப்படக்கூடிய பயத்திற்கான ரிவார்டு, அதற்கான பிரதிபலன் இந்த உலகத்தில் அல்ல, இனி வரக்கூடிய உலகத்தில் தான் நாம் பெற்றுக்கொள்ள போகிறோம். அதனால அவருக்கு கீழ்ப்படியக்கூடிய கீழ்ப்படிதல் அவருக்கு பயப்படுகிறதுனால மாத்திரம்தான் இருக்கணுமே ஒழிய, இவருக்கு பயந்தா இன்னொரு ஒரு பெரிய ஆசீர்வாதம் கிடைக்கும் அப்படிங்கிற அந்த இன்னொரு லிமிட்டுக்கு அல்ல. நான் தேவனுக்கு பயப்படுவேன், இந்த தேவனுக்கு பயந்து நடப்பேன், இவருக்கு முன்பதாக நான் நீதியா நடப்பேன், அப்படித்தான் இருக்கணும். சவுல் ராஜாவுடைய வாழ்க்கையில சாமுவேல் சொல்லுகிறார், நீ போ, உன்னுடைய எதிரி நாடுகளை அழித்து விடு, ஒரு ஆடு மாடை கூட விட்டு விடக்கூடாது, எல்லாவற்றையும் கொன்று விடு. இவர் நேரா போனாரு, எல்லாத்தையும் கொல்லலாம்னு சொல்லிட்டு கொன்று சில அவர் கொலை செய்து கொண்டு வருகிறார். ஆடு மாடுகள் எல்லாம் வெட்டிட்டு வர்றாரு. திடீர்னு பார்த்தா சில ஆடு மாடுகள் எல்லாம் கொழுத்து நல்லா இருக்கு, நம்ம நாட்டுல கூட அப்படி இல்லையேன்னு யோசிக்கிறாரு. அப்புறம் யோசித்து பார்த்து, எதுக்கு தேவையில்லாம கொன்னுட்டு அப்படியே எடுத்துட்டு வந்துருவோம் கொஞ்சத்தை. ஆடு மாடுகள்லாம் பிடிச்சிட்டு வந்துட்டாரு. சாமுவேல் வந்து கேட்கிறார், சவுலே, என்ன நான் உன்கிட்ட என்ன சொன்னேன், நீ என்ன செஞ்சிருக்கிற? எல்லாவற்றையும் அழிக்க சொன்னேன், ஏன் நீ அழிக்கல? அந்த ஆடு மாடுகளுடைய சத்தம், நீ பின்னாடி கட்டி வச்சிருக்கிற ஆடு மாடு சத்தம் எனக்கு கேக்குதே அப்படின்னு உடனே அடுத்து இவர் ஒரு வார்த்தை சொன்னார் பாருங்க, நீ சொன்னது கரெக்டு தான்ப்பா, ஆண்டவர் சொன்னாரு, எல்லாத்தையும் அழிக்க சொன்னாரு. ஆனா நான் என்ன யோசித்தேன் தெரியுமா? எதுக்கு எல்லாத்தையும் வேஸ்டா அழிச்சுக்கிட்டு அதுல சில மாடுகளை எடுத்துட்டு வந்து அந்த ஆண்டவருக்கே பலியிட்டா நல்லா இருக்கும்ல, அதனால அவருக்கு பலி செலுத்துவதற்கு தான் கொண்டு வந்தேன். அடுத்த நிமிஷமே அங்கு ஒரு பெரிய ஒரு எச்சரிக்கை அல்லது ஒரு தண்டனையின் வார்த்தை வருகிறது. சவுலே, உன்னை ராஜ்யபாரத்தில் இருந்து இந்த நிமிஷத்துல நான் தள்ளி போடுகிறேன் ஆண்டவர் சொல்றார். ஏன் தெரியுமா? கீழ்ப்படிதலை பார்க்கிலும் ஆராதனை அல்லது பலி எனக்கு முக்கியம் இல்லைன்னு சொல்றார். தேவனுக்கு கீழ்ப்படிதலை தான் முக்கியம்.
நாம என்ன நினைச்சுக்கிறோம்? தேவனுக்கே ஆலோசனை கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். தேவன் என்ன சொன்னாலும் அங்கு கீழ்ப்படியணும், அங்கு பயம் இல்லை. சவுலுக்கு பயம் இல்லை. தேவனுடைய வார்த்தையை மீறி நடக்கிறதை பார்க்கிறோம். கேட்டா தேவனுக்கே பலி செலுத்த வந்தேன்னு சொல்லுகிறதை பார்க்கிறோம். இன்றைக்கு அநேக இடங்களிலே நாம தேவனுக்கு ஆராதனை செலுத்தக்கூடியவர்களா இருக்கிறோம், அவரை உயர்த்தக்கூடியவர்களா இருக்கிறோம். ஆனா ஒரு இடத்துல கூட கீழ்ப்படியக்கூடியவர்களா இல்லை. நம்மளுடைய கீழ்ப்படிதல் தான் தேவனுக்கு உகந்த ஆராதனை அப்படிங்கிறத நம்ம மறந்து விடக்கூடாது பிரியமானவர்களே. அதனால மூன்று முக்கியமான குறிப்புகளை நாம் தியானித்திருக்கிறோம். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் அவருக்கு விருப்பமான ஒன்று. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் எனக்கு நன்மையை தருகிறது. கர்த்தருக்கு பயப்படுகிற பயமே கீழ்ப்படிதலை உண்டாக்குகிறது, அல்லது கீழ்ப்படிதல் கர்த்தருக்கு பயப்படக்கூடிய பயத்தினுடைய வெளிப்பாடாக இருக்கிறது. அதனால தேவனுக்கு பயப்படக்கூடிய பயத்தோடு நாம நடந்து கொள்ளுவோம். கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தினுடைய ஆரம்பம். ஒரு உண்மையான ஞானவானாய் நாம மாறணும்னா தேவனுக்கு பயப்படக்கூடிய பயத்திற்கு கீழாக போக வேண்டி இருக்கிறது. நம்மில் இருக்கிற ஆவியானவர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இடத்தில் தங்கி எப்படி அவருக்கு பயத்தை அருளக்கூடிய ஆவியானவராக இருந்தாரோ, அதே போல எனக்கு கர்த்தருக்கு பய பயப்படக்கூடிய பயத்தை எனக்கு போதிக்கிற ஆவியானவராக அவர் இருக்கிறார். அப்ப என்னில் ஆவியானவர் இருக்கிறார், செயல்படுகிறார், என்னை நடத்துகிறார் என்பதனுடைய வெளிப்பாடு என்ன? என்னில் இருக்கக்கூடியதான கர்த்தருக்கு பயப்படக்கூடிய பயம். நான் கர்த்தரை எந்த இடத்துல வச்சிருக்கிறேன், அவருக்கு எவ்வளவு கனத்தை கொடுத்திருக்கிறேன் என்பதுதான் என்னில் ஆவியானவர் செயல்படுகிறார் என்பதனுடைய வெளிப்பாடாக இருக்கிறது. அதனால கர்த்தர் நம்மோடு பேசி இருக்கிறார். மீண்டுமாய் ஒரு சத்தியத்தோடு உங்களை சந்திக்கிறேன். தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆமென். God bless you.